இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் பாரதி இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி அளவில் மாரடைப்பால் உயிரிழந்தார். இதை அனைவரும் அறிந்ததே.
மீதி எதுவும் வராது.
இன்று அவரது உடல் அடக்கம் செய்ய இருக்கிறது.
ஆமாம், இவளும் வந்தாக்க படத்துக்கு சரி எங்கேயும் பிச்சுக்கிட்டு போயிருங்க.
மனோஜ் அவர்கள் கதாநாயகனாக நடித்த திரைப்படம் தாஜ்மஹால், அல்லி அர்ஜுனா, மேலும் சில படங்களில் அவர் ஹீரோவாக நடித்திருக்கிறார்.
எதுக்கு தான் இது பண்ணுறாங்கன்னு.
தற்சமயம் பாரதிராஜா இயக்கிய சிவப்பு ரோஜாக்கள் என்ற திரைப்படத்தை ரீமேக் செய்வதற்காக அதற்கான வேலைகளில் இறங்கியிருந்தார். இந்த நிலையில்தான் அவருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இவருடன் பணியாற்றிய நண்பர்கள், திரையுலகை சார்ந்த கலைஞர்கள் அனைவரும் இவருடைய இறுதி சடங்குக்கு வந்து தங்களுடைய மன வருத்தத்தை தெரிவித்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அரசியலை சேர்ந்த பெரிய ஆட்கள் வருகை தந்து மனோஜியின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி வருத்தத்தோடு சென்று கொண்டிருக்கிறார்கள்.
நாளைக்கு
தம்பி யாராவது எழுதி என்னுடைய முகவரி கணக்கு.
அதை போட்டு
என்ன சாப்பிட்டீங்க?
தயிர் சாதம் கொஞ்சம் கொஞ்சம் பிரிஞ்சு கொஞ்சம். தலை சுத்த ஆரம்பிச்சிச்சு வெயில்.
ஓ.
அவர் கூப்பிட்டுட்டே இருந்தாருங்களா?
தண்ணி தண்ணி நீச்சல் குளம், நீச்சல் குளம் உள்ள விழுந்துடாதீங்க, குளத்துல விழுந்துடாதீங்க.
கதை மிகப்படுத்தி.
வாங்க, வாங்க.